يا الله، يا رحمن، يا رحيم، يا كريم.
لله حمدا كثيرا طيبا مباركا. أشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ونبينا مولانا محمد صلى الله عليه وسلم.
இல்லை, அது வெயிட் அடக்கும்.
அல்லாஹு தஆலா தன்னுடைய ரஹமத்தான முதல் பத்திலிருந்து அவன் இஷ்டப்பட்ட பிரியப்பட்ட விரும்பி கேட்கக்கூடிய இரண்டாவது பத்து பாவ மன்னிப்பு. அடியான் எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் தன்னிடத்து கேட்கக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் விரும்புகிறான். அதற்காக வேண்டியே ஒரு முக்கியமான 30 நோம்பிலே 10 நாட்களை ஒதுக்கி வைத்து தன்னுடைய அடியார்களுக்காக வேண்டியே தன்னுடைய அடியார்கள் தன் பக்கம் மீள வேண்டும், தன் செய்த தவறுக்காக வேண்டி தன்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதற்காக வேண்டியே அல்லாஹ் மகுபிரத்துடைய பத்தாக உண்டாக்கியிருக்கிறான். இந்த மகுபிரத்து பத்திலே நாம் கடைபிடிக்கக்கூடிய முதல் விஷயம் நிதானம். அவசரப்பட்டு எந்த செயலையும் செய்யாமல் நிதானத்தோடு செய்ய வேண்டும். ஒழு செய்கின்றோம். அந்த ஒழு செய்யும் போது காம சொல்லிவிட்டார் என்பதற்காக வேண்டி வேக வேகமாக என்ன செய்து ஒழு செய்து காலை கூட சரியாக கழுகாமல் தொழுகைக்கு வந்தால் அது இமாமை பாதிக்கும். ஒரு சமயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறிது லேசம் தடுமாற்றம் ஏற்படுகிறது. தொழுகை முடிந்த பிறகு சொன்னார்கள், உங்களை யாரோ சரியாக ஒளி செய்து வரவில்லை. அப்போ அவசர அவசரமாக ஒளி செய்வது என்பது தலைக்கு மசகு செய்வது, காலுக்கு மசகு செய்வது, காலை சரியாக கரண்டைக்கால் இரண்டு காலையும் சரியாக கழுவிருக்கோமா என்பதை நாம் என்ன செய்யணும், முதல்ல கவனிக்கணும். அப்போ நம்முடைய தொழுகைக்கு முன்பதாக ஒழு செய்யக்கூடிய அந்த ஒழு பரிசுத்தமாக ஆக வேண்டும் என்று சொன்னால் நிதானம் தேவை. தொழுகைக்கு வருகிறோம் என்று சொன்னால் இமாம் அவர்கள் ருக்கு போறான்னு தெரிஞ்சு நம்ம வேக வேகமாக ஓடி வந்து ருக்குல எழுந்து விட்டால் அந்த ருக்காயத்து கிடைக்காது என்பதற்காக வேண்டி வேகமாக ஓடி வந்து அது தபக்கென்று குனிந்து விட்டு ருக்கு செய்கின்ற அல்லவா, அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பவில்லை. அந்த ரக்காயத்து போனாலும் பரவாயில்லை, பொறுமையாக நிதானமாக அவசரப்படாமல் வந்து நமக்கு எது கிடைக்கின்றதோ அந்த ரக்காயத்திலிருந்து நம்ம தொழுது கொள்ள வேண்டும்.
இப்படி ஓடி வந்து அவசர அவசரமாக தொழுவதற்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாலே வந்தால் நிதானம் கிடைத்துவிடும். அவ தொழுகைக்கு வரும்போது கூட அவசரப்பட்டு வரக்கூடாதுன்றது தான் பாங்குக்கும் இக்காமத்துக்கும் சில நிமிடங்கள் விடப்படுகிறது சொன்னால், மனிதன் பொழுதுமையாக வந்து அவன் சுன்னத்தை தொழுது பொறுமையாக நிதானமாக இருந்து அந்த பர்லு தொழுகை தொழுக வேண்டும் என்பதற்காகத்தான். அந்த நேரங்களெல்லாம் நாம் வீணடித்து விட்டு அந்த நேரத்தெல்லாம் சரியாக நாம் பயன்படுத்திக் கொள்ளாமல் தொழுகை நேரத்தில் மட்டும் வேக வேகமாக ஒரு என்பது சரியான சாத்தியக்கூறு அல்ல. அப்ப நம்ம எல்லா விஷயத்திலையும் நாம் பொறுமையை காக்க வேண்டும். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பயணத்தை மேற்கொள்கின்ற நேரத்திலே ஒரு குருவி அல்லாஹ்வை திக்ரு செய்தது. யா கடா யா கடா யா கடா யா கடான்னு திக்ரு செஞ்சுச்சு. அப்ப குருவியை பார்த்து கூப்பிட்டு சொன்னாங்க, யாக்கடா என்று சொன்னால் அர்த்தமே இல்லையப்பா, குருவியே இனிமே யா கரீம் சொல்லு. உடனே அதை என்ன செஞ்சு யா கரீம் யா கரீம் யா கரீம் என்று திக்ரு செஞ்சு கொண்டிருந்தது. ஒரு பெரிய பராந்து வந்தது. அதை பிடிப்பதற்காக வேண்டி இது இடத்தை விட்டு மாறி ஓடியது. அது போகிவிட்டது. மீண்டும் அந்த இடத்துக்கு அந்த குருவி வந்தது. ஏற்கனவே சொல்லிக் கொடுத்த யாக்கடாவும் மறந்துவிட்டது. சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லிக் கொடுத்த யாக்கரீமும் மறந்துவிட்டது. அந்த குருவி அழுகின்றது. என்ன சொன்னு தெரியல. அல்லாவை தவறாக சொன்னால் உள்ளபூர்வமா சொன்னமே, மனசார நிதானமா சொன்னமே, இப்ப இப்படி ஆகி அழுகும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டு அந்த குருவிட்ட போய் யாக்கடானே சொல்லி கொடுப்பான்னு சொன்னாங்க. இப்ப நிதானம் இல்லாமல் நம்முடைய துவாக்களும் கூட சில நேரத்திலே நமக்கு எதிராக மாறிவிடும். அல்லாஹ்வை புகழ்வதற்கு வேற வார்த்தைகளை சொல்ல யூஸ் பண்ணுவோம். தொழுகையிலே பாத்தியாக ஓதக்கூடிய அந்த சூர ஆயத்துகளை தவறுதலாக ஓதிவிடுவோம். அவன் நிதானத்தோடு நாம் என்ன ஓதுகிறோம் என்பதை கவனித்து நிதானமாக ஓத வேண்டும். குருவி கொத்தும் வரா டபக்கு டபக்கு டபக்குன்னு தொழுகுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பவில்லை. ஒரு சஹாபி வேக வேகமாக வந்தார். அலி ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலே வேக வேகமாக தக்பீர் கட்டினார், வேக வேகமாக ருக்கு செய்தார், வேக வேகமாக நிலைக்கு வந்தார், வேக வேகமாக சஜ்தா செய்தார். தொழுது முடித்த பிறகு அலி ரலியல்லாஹு கூப்பிட்டு, இப்படி தொழுகக்கூடாதுப்பா, நிதானத்தோடு தொழுக வேண்டும்.
அப்ப நிதானம் என்பது இல்லாதன் காரணமாகத்தான் எங்கு பார்த்தாலும் சமுதாயத்தில் பிரச்சனை, பொதுவாக மனிதருக்கு மத்தியில் பிரச்சனை. வேக வேகமா என்று ஒரு இடத்துக்கு போகக்கூடிய நேரத்தில் ஒரு கால் மணி நேரத்துக்கு முந்த போனால் அவசரம் இல்லாமல் போய்விடுவோம். 10 நிமிஷம் இருக்கின்ற நேரத்தில் அந்த கணக்கு நேரத்தில் தன்னுடைய காரோ அல்லது பைக்கோ சில வாகனங்களை முந்தி செல்கின்ற நேரத்திலே விபத்து ஏற்படுகின்றது. அதேபோல் நாம் வேக வேகமாக ஒரு ரோட்டை கடக்கின்ற நேரத்திலே இங்கிட்டும் பார்க்காமல் அந்த பக்கம் பார்க்காமல் அவசரத்தின் காரணம் அந்த ரோடை கடக்கின்ற நேரத்திலே விபத்து ஏற்படுகின்றது. காரணம், நிதானம் நம்ம விட்டு மறைந்து விட்டது. இப்ப எல்லா விஷயத்திலையும் நாம் நிதானம் தேவை. தற்கொலைக்கு தூண்டக்கூடிய முதல் காரணம், நிதானம் தவறிய காரணமாக தற்கொலை பெருகிவிட்டது. ஆய்வுகள் சொல்கின்றது. தற்கொலைக்கு முன்பதாக சற்று யோசித்து தன் குடும்பம் தன்னுடைய பாரம்பரியத்தை நினைத்தால் தற்கொலை விட்டு அவர் தப்பித்துக் கொள்ளலாம். தற்கொலைக்கு நிதானம் தவறிய காரணமால் தற்கொலை அதிகப்படுகிறது. நிதானம் தவறினதால் இன்று அன்பு என்ற பெயரிலே காதல் பெருகிவிட்டது. சற்று யோசித்தோம் என்று சொன்னால் முஸ்லிமான ஒரு பெண்மணி அந்நிய ஆணும் தொடர்பு கொள்ள மாட்டார். அந்நிய ஒரு பெண்மணி முஸ்லிம் ஆணுகளுடன் தொடர்பு கொள்ள மாட்டார். நிதானம் தவறியதன் காரணமாக நாம் ஒரு பாரம்பரியத்திலே இஸ்லாத்திலே இருக்கின்றோம். அந்த கண்ணியம் என்ன, அந்த குர்ஆன் என்ன, நபி என்று விளங்காமல் அந்த நிதானம் தவறியதால் இன்று அன்பு என்ற பெயரிலே காதல் விரிவித்து ஆடிக்கொண்டு அதில் பல சச்சரவுகள் ஏற்படுகின்றது. அப்ப அந்த நிதானம் தவறுகின்றது. குடும்பத்திலே கணவரும் மனைவிக்கும் மத்தியிலே வார்த்தைகளை விடுவதன் காரணமாக, நிதானம் தவறியதன் காரணமாக எத்தனையோ அவருக்கு மத்தியிலே சின்ன சின்ன கேசுகள்லாம் இன்று நம் சரீரத்திலே தீர்க்க முடியாத கேசுகளை கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் தீர்த்து வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. காரணம், நிதானம் தவறியதன் காரணமாக. அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு பிறந்த ஒரு குழந்தை இறந்து விட்டது. கணவர் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. மனைவி என்ன செய்யறாங்க? இப்ப நம்ம வீட்டில் என்ன கோவமா கோவமான்னு அழுக ஆரம்பிச்சிருவோம். அந்த அம்மா பொறுமையாக கணவர் வந்த பிறகு அவருக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து இரவிலே அந்த பெண்மணி கணவருக்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த கடமையை செய்து இல்லறத்தில் ஈடுபட்டு காலையில் எழுந்த பிறகு அந்த அம்மா சொல்லுகிறது, நான் ஒரு விஷயத்தை கேட்பேன், சந்தேகத்தை கேட்பேன், சொல்லுவீங்களா? சொல்லுமா. யாராச்சும் நம்மகிட்ட இரவலாக கடன் கொடுத்தால், ஏதாவது பொருளை கொடுத்தால், கேட்டால் கொடுக்க வேண்டுமா இல்லையா? ஆமா, கொடுக்கணும். அல்லாவும் நம் குழந்தையை அப்படித்தான் செய்து விட்டான். அல்லாவும் நம் குழந்தையை அப்படித்தான் செய்து விட்டான், எடுத்துக்கொண்டு விட்டான். கணவருக்கு சரியான கோபம். குழந்தை இறந்து கிடக்கின்றது, அது என்னிடம் சொல்லாமல் இப்படி செய்து விட்டாயே. சமூகத்துக்கு, ஸல்லல்லாஹு சமூகத்துக்கு அச்செய்தி வருகிறது. ஸல்லல்லாஹு சொன்னார்கள், உன் மனைவி செய்த நிதானமும் சரியானது. நீங்கள் அன்று இரவு வீடு கூடியதன் காரணமாக அல்லாஹ் பொருந்தி கொண்டு இதை விட சாலிகான உங்கள் குழந்தைகள் தருவான், சுபச்சியை சொன்னார். அப்ப கணவன் மனைவிக்கு மத்தியில் கூட நிதானத்தை கடைபிடித்ததன் காரணமாக இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் விரும்பினார்கள். ஆக எல்லா சூழ்நிலையும் சரி, எல்லா செயலும் சரி, நிதானத்தோடு செயல்பட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு நிச்சயமாக ஒரு பிரதிபலிப்பு தருவான். நிதானம் தவறிய காரணமாகத்தான் நிக்காஹ் வீட்டிலும் பிரச்சனை, நிச்சய வீட்டிலும் பிரச்சனை, சுன்னத்திலும் பிரச்சனை, விருந்திலும் பிரச்சனை. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம அவசரப்பட்டு அடிதடியாகி பகைமையாகி பெரும் ஒரு சர்ச்சையாகி சொன்னால் அது அவசரப்படுவதன் காரணமாக. நிதானத்தோடு நடந்தோம் என்று சொன்னால் அக்கு சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயம் வெற்றி தருவான். அந்த நிதானமான ஒரு கூட்டத்திலே நம் அனைவரும் அல்லாஹ் சேர்த்து அருள்புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். ஸல்லல்லாஹு.